ஒரு குடிகாரன் செய்த ஒரு செயல் ஒரே நாளில் அவனை ஊர் மக்கள் மத்தியில் ஹீரோவாக மாற்றியது. அடுத்த நாளே அவன் மீண்டும் ஜீரோவாக மாறினான். இவனோட பேருதான் குடிமகன். எதனால் குடிமகன் தெரியுமா? என்னைக்குமே குடித்து கொண்டே இருக்கிறது தான் இவனோட பழக்கம். இவனை பள்ளிக்கூடத்துக்கு படிக்க அனுப்பினார்கள். ஆனால் இவன் அங்க போய் குடிக்கதான் செஞ்சான். கல்லூரிக்கு அனுப்பி திருந்துவான் என்று பார்த்தாங்க. ஆனா அங்க போயும் குடிக்கதான் செஞ்சான். இவ்வளவு ஏ, அவன் கல்யாணத்துக்கு கூட குடிச்சிட்டு தான் இருந்தான். அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் போனாங்க. ஊருக்குள்ள குடிமகன் வர்றான் என்கிற செய்தி மட்டும் வந்துச்சுன்னா உடனே எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் கதவை பூட்டி விடுவார்கள். இதுதான் ஊர்ல குடிமகனுக்கு இருக்கிற மரியாதை. ஆனா இந்த ஊருக்கு புதுசா ஒரு பிரச்சனை வந்துச்சு. இரவு நேரங்களில் ஊருக்குள்ள சிறுத்தை நடமாட்டம் தினம் தினம் அதிகரித்துக் கொண்டே இருந்துச்சு. ஒரு நாள் மதுபோதையில் நம்ம குடிமகன் ஊருக்குள்ள வர சிறுத்தை அவனை பின் தொடர்ந்து வந்து அட்டாக் செய்தது. மது போதையில் இருந்த குடிமகன் இது ஏதோ பூனை நம்ம மேல வந்து பராண்டுது என எண்ணி எதிர் தாக்குதல் நடத்தி அந்த சிறுத்தை ஓடவிட்டான். இந்த செய்தி ஊர் மக்களிடம் பரவு குடிமகனை அனைவரும் ஒன்று கூடி வாழ்த்தினர். ஒரே நாளில் குடிமகன் ஹீரோவாக மாறினான். ஹீரோவாக மாறிய சந்தோஷத்தில் மீண்டும் குடிக்க ஆரம்பித்தான். குடிகாரன் குடிய நிப்பாட்ட வேண்டும் என நீங்கள் எண்ணினால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடவும். நன்றி, வணக்கம்.